வணக்கங்க. தொட்டில் பிள்ளைக்கு நடக்கிற பிள்ளை யமன் அப்படி தமிழ் சமூகத்தில் ஒரு பழமொழி இருக்குதுங்க. எத்தனை பேர் இதை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல. ஆனால் ஆழமான ஒரு உளவியல் சிக்கலை பேசுகிற ஒரு பழமொழிங்க இது. தொட்டில் பிள்ளை அப்படிங்கிறது பிறந்திருக்கிற புது குழந்தையை குறிக்குது. நடக்கிற பிள்ளை அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மூணு வயசு மூத்த குழந்தையை குறிக்குதுங்க. ஆக இரண்டு மூணு வயசுக்குள்ள இரண்டு குழந்தைகள் இருக்கிற எல்லா வீட்டிலும் நடக்கிற ஒரு பிரச்சனைங்க இது. இதை பலரும் உங்கள் குழந்தைகள்கிட்ட கவனிச்சிருப்பீங்க. ரெண்டாவது குழந்தை பிறந்த உடனே மூத்த குழந்தையுடைய நடவடிக்கைகளில் நடக்கிற சில மாற்றங்கள், தேவைப்படாமல் எரிச்சல் பட ஆரம்பிக்கும். அந்த குழந்தைய கிள்ளி வைக்கிறது, கடிச்சு வைக்கிறது, அப்படிப்பட்ட செயல்களெல்லாம் ஈடுபட ஆரம்பிக்கும். இதை நம்ம சின்ன வயசுலேயே சரியாக கவனித்து கையாளலைன்னு சொன்னால் இந்த பகைமை, இந்த பொறாமை உணர்வு, இந்த சண்டை போடுற உணர்வு வருங்காலத்தில் வளர்ந்த பிறகும் தொடருங்க. ஆக ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்புங்க. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகள் அவங்களுடைய மனசில் இருக்கிற பொறாமையை எப்படி வெளிப்படுத்துவாங்க, என்னென்ன செயல்களை அவங்க செய்தால் அது உண்மையிலேயே சகோதர பொறாமை தான், இளைய குழந்தை மேலே உள்ள பொறாமை தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். அதை எப்படி சரி செய்யலாம் அல்லது தவிர்க்கலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லி தருவேங்க. இப்போ உங்கள் மூத்த குழந்தை வெளிப்படுத்துகிற என்னென்ன செயல்களில் இருந்து அந்த குழந்தை மனசில் இருக்கிறது உண்மையிலேயே பொறாமை தான், பிறந்திருக்கிற ரெண்டாவது குழந்தை மேலே, அந்த புதிய குழந்தை மேலே அவன் உண்மையிலேயே கோபமாக இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சில அறிகுறிகள் இருக்குதுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கவலைங்க. அந்த ரெண்டாவது குழந்தைய நீங்கள் கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே அந்த குழந்தை அப்படியே சோர்ந்து போகுங்க. இவங்க உண்மையிலே என்ன அன்பு செய்தால் ஏன் இன்னொரு குழந்தைய கொண்டு வராங்க, நான் நல்ல பிள்ளை இல்லை போல, அதனால தான் அவங்க ரெண்டாவது குழந்தைய கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படி சொல்லி அந்த குழந்தை ரொம்ப சோர்வாக உணராங்க. ஆக நீங்கள் அந்த ரெண்டாவது குழந்தைய கையில் வச்சுருப்பீங்க, கொஞ்சிக்கிட்டு இருப்பீங்க, வாடா வந்து தம்பிக்கிட்ட விளையாடுறா அப்படி சொன்னாலும் நீங்கள் கூப்பிட்றதுனால வந்து கொஞ்ச நேரம் கொஞ்சம் விளையாடுவாங்க. ஆனால் திடீர்னு பின் ஒதுங்கி அவன் தனியாக போய் சோகமாயிடுவான். ரெண்டாவதை பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த புதிய குழந்தை மேலே குற்றம் சாட்டுறதுங்க. என்னை அடிச்சிட்டான், என்னை கிள்ளி வச்சுட்டான், கடிச்சிட்டான், என் சாப்பாடை தூக்கி வீசிட்டான், என் பெட்டில் அசிங்கம் பண்ணிட்டான், இப்படி சொல்லி அடுக்கடுக்காக குற்றச்சாட்டு அந்த புதிய குழந்தை மேலே வச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க.
தம்பி எதுக்கு அழுகுற? எதுக்கு அழுகுற? என்னாச்சு காதுல?
தம்பி கிள்ளி தம்பி தம்பி கத்தி தம்பி.
யாரு தம்பியா? யார் இவனா?
ஆமா, அப்பா இவன்தான் வில்லனு, அவன்தான் கில்லுடா.
இவனா வந்து கில்னா? உண்மையிலே வா.
ஆமா, அவன்தான் வில்லனு, அவன்தான் கில்லுடா.
என்னடா சொல்ற? இவனா கில்னா? இவன் கிள்ளி அவனுக்கு வலிச்சு கண்ணுல இருந்து கண்ணீர்லாம் வந்து அழுகுற. எப்படி அழுகுற?
இவன்தான் வில்லனு.
இவன் தான் வில்லனா?
ஆமா.
டேய் ஏன்டா ஏன்டா பிறந்து இருபது நாள்ல அவனை கடிச்சு வைக்கிற? என்ன உலகமாக நடிப்புடா டேய். பா.
சரி சரி, அழுகாத அழுகாத. தம்பி அடிச்சிடுறேன், இங்க பாரு. அப்பா அப்பா அடிச்சிடுறேன் அவனை. சுச்சோ, என்ன பாவம் பாடுறான்.
அம்மா
சரி சரி சரி.
வலிக்குது.
ஏ தம்பிட்ட நான் சொல்றேன், டேய் இனிமேலு டேய் பேரே வைக்காத தம்பி, டேய் இனிமேல் அவனை அடிச்ச இன்னும் பேரே வைக்கல, அதுக்குள்ள சேட்டையை பத்தியா இருபது நாள்ல பிறந்து அடிச்சு பிச்சிருவேன் பிச்சிருவேன்.
அம்மா
யாரு அழுக?
வலிக்குது.
ஓ, எங்கடா வலிக்குது?
ரொம்ப வலிக்குது.
எங்க கிள்ளிய வச்சுட்டானா? எங்க எங்க கிள்ளினா? எந்திரிச்சு வந்து கிள்ளானா? படுத்துக்கிட்டே கிள்ளிட்டானா?
அம்மா அம்மா அம்மா.
என்ன ஒரு சேட்டை.
நீங்கள் அந்த மூத்த குழந்தை ஏதாவது தப்பு செய்யும்போது என்ன சொல்லியிருப்பீங்க? You are bad boy, நான் உன்கிட்ட பேச மாட்டேன், நீ வந்து உன்னை எனக்கு பிடிக்கலை அப்படி சொல்லியிருப்பீங்க. ஆக இந்த இளைய குழந்தைய நீங்கள் ஏன் கொஞ்சுறீங்கன்னா அந்த குழந்தை தப்பு செய்யாமல் சமத்தா இருக்கிறதுனால கொஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக அவன் தப்பு செய்கிறவன், அவன் மோசம் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டா அந்த ரெண்டாவது குழந்தைய வெறுத்துடுவீங்க, மூத்த பையன் மேலே அன்பு காட்ட ஆரம்பிச்சுடுவீங்க. அப்படி சொல்லி அந்த குழந்தை நினச்சி நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை அடிக்கிறதுங்க. வெறுமனே குற்றம் சாட்டிக்கிட்டு விட்டுட்டாங்கன்னா சந்தோஷப்படுங்க. சில நேரங்களில் இராணுவ நடவடிக்கையில் இறங்கிடுவாங்க. அந்த குழந்தைய நீங்கள் பார்க்காத நேரத்தில் அடித்து வைக்கிறது, கடிக்கிறது, கிள்ளுறது, தர தரன்னு இழுக்கிறது. அந்த குழந்தை கையில் ஏதாவது வச்சு விளையாடிட்டு இருந்ததுன்னா அதை பிடுங்கி தூக்கி தூர போட்டுறது. சில நேரம் அந்த இளைய குழந்தை கட்டில் அமைதியாக தூங்கிட்டு கிடக்கும்போது இந்த மூத்த குழந்தை பொத்துன்னு மேலே போய் விழுவான் பாருங்க. சில நேரம் அப்படியே கட்டி பிடிக்கிறது போல போவான், மெதுவாக கட்டி பிடிச்சிக்கிட்டே திடீர்னு எப்படி ஒரு பயங்கரமான ஒரு இறக்கம் இறக்குவான் பாருங்க. இதெல்லாம் உளவியல் ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் இது ஒரு வகையில் ஒரு கொலை முயற்சி தான். அந்த மனசில் இருக்கிற வெறுப்பு, அவன் வாழவே கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த மாதிரிப்பட்ட செயல்கள் அந்த குழந்தைகள் ஈடுபடுது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதனால தான் நமது மூத்தவர்கள் தொட்டில் பிள்ளைக்கு நடக்கிற பிள்ளை எமன்னே சொன்னாங்க, வில்லன்னு கூட சொல்லலை பாருங்க, எமன். நாலாவதாக பார்த்தீங்கன்னா தன்னை தூக்க சொல்லி வற்புறுத்துறதுங்க. ரெண்டாவது குழந்தை கூட நீங்கள் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறத பார்த்த உடனே பக்கத்தில் வந்து அவன் ரொம்ப டிமாண்ட் பண்ணுவான், என்னை இப்போவே தூக்கு அப்படி சொல்லி கையை விரிச்சுக்கிட்டு அப்படியே டிமாண்ட் பண்ணிக்கிட்டே நிற்பான். நீங்கள் தூக்கி தான் ஆகணும். அந்த ரெண்டாவது குழந்தையை கீழே விட்டுட்டு தூக்குற வரைக்கும் பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டே இருப்பான். அல்லது நான் உன் பக்கத்தில் படுப்பேன் அப்படி சொல்லி அந்த ரெண்டாவது குழந்தைய நீக்கிக்கிட்டு உங்கள் பக்கத்தில் வந்து படுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது. ஆக அந்த டிமாண்டில் இருக்கிற அழுத்தம், அந்த கோபத்திலேருந்து நீங்கள் புரிஞ்சிக்கலாம் அவன் இயல்பாக ஆசைப்பட்டு கேட்குறானா கோபத்தில் கேட்குறானா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மறந்து போன சில பழைய பழக்கங்களை திரும்பவும் தொடங்குவாங்கங்க. குறிப்பாக விரல் சப்புறது, படுக்கையில் ஒன்றுக்கு போகிறது, இந்த மாதிரி எது எதெல்லாம் கொஞ்சம் திருத்தி எடுத்து கொண்டு வந்திருப்பீங்களோ அதெல்லாம் திரும்பவும் அவங்க கன்டினியூ பண்ணுவாங்க. ஏன்னா உங்கள் அட்டென்ஷன் அப்போ தான் அவங்க மேலே கிடைக்கும். நீங்கள் அவங்கள திட்டும் போதாவது உங்களுடைய நெருக்கம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படி சொல்லி உணர்ந்து வேணும்னையே மறந்து போன அந்த பழைய பழக்கங்களெல்லாம் திரும்ப உங்கள் கண் முன்னால் செய்வாங்கங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த புதிய குழந்தையை பற்றி நிறைய கேள்விகள் கேட்பாங்கங்க. இந்த குழந்தை யாருடைய குழந்தைம்மா, இந்த குழந்தை ஆஸ்பத்திரியில இருந்தா எடுத்தோம், இது நம்ம பாப்பா தானா, இந்த குழந்தைய ஆஸ்பத்திரியில் கொண்டு நம்ம விட்டுருவோமா அப்படின்னு திரும்ப திரும்ப உங்களை கேட்டு தொலைச்சிக்கிட்டே இருப்பாங்கங்க. ஒரு கட்டத்திலேயாவது ஆமாடா இது நம்ம குழந்தை இல்லை, இது ஆஸ்பத்திரியில் நம்ம திரும்ப கொண்டு கொடுத்துருவோம் அப்படி ஒரு வார்த்தையாவது உங்கள் வாயிலிருந்து வரணும்னு சொல்லி அவங்க தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. ஆக அந்த குழந்தைய பேச விட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பல ஷாக்கிங்கான கேள்விகள்லாம் வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த புதிய குழந்தைகிட்ட நிறைய நடிப்பு கொஞ்சுதல் பண்ணுறதுங்க. உண்மையாக கொஞ்சாமல் நடிப்பாக கொஞ்சுறது. அதாவது அந்த மூத்த குழந்தை இளைய குழந்தையை பற்றி நிறைய கேள்விகள் கேட்கும்போது நீங்கள் எரிச்சல் பட்டிருந்தீங்க, கோவப்பட்டிருந்தீங்க, அடக்கியிருந்தீங்க அப்படி சொன்னால் அப்போ இது அம்மாவுக்கு பிடிக்காது அப்படி சொல்லிட்டு பிடிக்கிறது மாதிரி அந்த பாப்பாவுக்கு பூ பறித்து கொண்டு கொடுப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க, கட்டி பிடிப்பாங்க. ஆனால் அது பெரும்பாலும் நடிப்பு கொஞ்சலாக தான் இருக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா அடிக்கடி நோயில் விழுவாங்கங்க. அந்த புதிய பழக்கங்கள், மறந்து போன பழக்கங்களை திரும்ப தொடங்குறது போலவே அடிக்கடி நோயில் விழுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அவங்களே உருவாக்குவாங்கங்க. அந்த குழந்தை நினைக்குது நான் நோயில் விழுந்துட்டேன்னா அம்மா என்ன அன்பு செய்வாங்க இல்லையா, அரவணைப்பாங்க இல்லையா, ஸ்பரிசம் காட்டுவாங்க இல்லையா. ஆக அந்த மனசு நோய் வரணும் அப்படி சொல்லியே நினச்சி அந்த காய்ச்சலோ அல்லது வயிற்றுப்போக்கோ அல்லது சளி பிடிக்கிறதோ இந்த மாதிரி நோய்களை கொண்டு வந்துடுறாங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா அந்த இளைய குழந்தையோட எல்லாத்துலேயும் ஏட்டிக்கு போட்டியாக நிற்கிறது. ஒருவேளை அந்த குழந்தை ஒரு பொம்மையை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்ததுன்னா உங்கள்கிட்ட டிமாண்ட் பண்ணுவான், எனக்கு அந்த பொம்மை இப்போவே வேணும் அப்படி சொல்லி டிமாண்ட் பண்ணுவான். அந்த பொம்மை தான் வேணும்னு சொல்லுவான். ஏன்னா அந்த குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணணும், அந்த குழந்தை கூட சண்டைக்கு போகணும். இளைய குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருப்பீங்க, எனக்கு அந்த சாப்பாடு தான் வேணும்னு அதில் கை போடுவான். குழந்தைய ஒரு தொட்டிலில் தூங்க வச்சிருப்பீங்க, நான் அந்த தொட்டிலில் தான் படுப்பேன், நீ அந்த குழந்தைய தூக்கு, நான் தொட்டிலில் படுத்தாதான் தூங்குவேன் அப்படி சொல்லி அடம் பிடிப்பான். ஆக அந்த குழந்தைய நீங்கள் எந்த இடத்தெல்லாம் வச்சிருக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் வந்து எட்டிக்கு போட்டியாக நிற்பான். அடுத்ததை பார்த்தீங்கன்னா அந்த இளைய குழந்தையோட தன்னை ஒப்பிட்டு பேசுறது, அதை சத்தம் போட்டு சொல்லி எல்லாருக்கும் கேட்கறது போல சொல்லி உறுதிப்படுத்துறது. குறிப்பாக உங்கள்கிட்டயே வந்து கேட்பான், நான் தான் பெரிய பையன் அப்படி தானம்மா, அது சின்ன பையன், அம்மாவுக்கு என்னதான் பிடிக்கும் அப்படிதானம்மா அப்படி சொல்லி உங்கள் வாயிலிருந்தே அவன் ஒரு கன்ஃபர்மேஷனை வாங்குறதுக்காக கேள்வி கேட்பான். ஆமாம், அம்மாவுக்கு என்னதான் பிடிக்கும், உன்னை பிடிக்காது அப்படி சொல்லி அந்த தம்பிக்கிட்ட வேற அதை சொல்லி காட்டுவான். அடுத்ததை ஒரு முக்கியமான அறிகுறி என்னன்னா பயங்கரமான கனவுகள்ங்க. ஒருவேளை அந்த மூத்த குழந்தைக்கு இளைய குழந்தை மேலே இருக்கிற அந்த கோபத்தையே வெறுப்பையே வெளிப்படையாக பேச முடியாமல் மனசுக்குள்ளேயே போட்டு வச்சிருந்துன்னு சொன்னால் இரவுகளில் பயங்கரமான கனவுகள் அது வெளிப்படும்னு சொல்கிறாங்கங்க. பயங்கரமான கனவுகள்னு அந்த இளைய குழந்தைகளை கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறது போல, உயரத்திலிருந்து பிடிச்சு தள்ளுறது போல, கொல்றது போலெல்லாம் கனவுகள் வரும்னு சொல்கிறாங்கங்க. அந்த மாதிரி பயங்கரமான கனவுகள் நடுவில் இந்த மூத்த குழந்தைகள் எழும்பி இருந்து அழுவாங்களாம். அந்த ஒரு குற்ற உணர்வுல அந்த இளைய குழந்தைகள் அப்படி பார்ப்பாங்களாம். அந்த இளைய குழந்தை அம்மாவுடைய அரவணைப்பில் பாதுகாப்பாக இருக்கிறத பார்த்து பெருமூச்சு விட்டுக்கிட்டு அப்புறம் தூங்குவாங்களாம். இந்த மாதிரி பல பயங்கரமான கனவுகளும் அந்த மூத்த குழந்தைகளை ஆட்டி படைக்குங்க.
கடைசியாக பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்மறையான செயல்களை செய்கிறதுங்க. எனக்கு அந்த இளைய குழந்தையை பிடிக்கலை, எனக்கு நீங்கள் சரியாக அன்பு காட்டலை, என்னை அரவணைக்கலை அப்படிங்கிறத உங்களை உணர்த்துறதுக்காக உங்கள்கிட்ட எரிஞ்சு விழுந்து பேசுறது, நீங்கள் சொல்கிற எதையும் செய்யாமல் இருக்கிறது, உங்கள்கிட்ட கோபப்படுறது, பொருட்களை தூக்கி வீசுறது, இந்த மாதிரி நிறைய ஒரு மோசமான எதிர்மறையான செயல்பாடுகளை இறங்குவாங்க. இந்த மூத்த குழந்தை மனசில் உருவாகிட்ட இந்த பொறாமை உணர்வை எப்படி நீக்கிறது, எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னால் என்னென்ன காரணங்களால இவ்வளவு தீவிரமாக இந்த பொறாமை உணர்வு அந்த மூத்த குழந்தையுடைய மனசில் வருது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. முதல் காரணம் என்னன்னா, அந்த புதிய குழந்தைய தன்னுடைய இடத்துக்கு ஒரு ஆபத்தாக பார்க்குற ஒரு பார்வைங்க. அந்த ரெண்டாவது குழந்தை கருவுற்ற நாள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த மூத்த குழந்தையிடமிருந்து விலக ஆரம்பிக்கிறீங்க. அந்த பிரசவ நேரம் நெருங்கி வரும்போது முற்றிலுமாக அந்த மூத்த குழந்தையை நீங்கள் அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. குழந்தை பிறந்த பிறகு சொல்லவே வேண்டாம், உங்கள் கவனம் முழுவதும் அந்த இளைய குழந்தை மேலே இருக்குது. ஆக திடீர்னு இதுவரைக்கும் தான் அனுபவித்த அன்பும் அரவணைப்பும் உங்கள்கிட்ட இருந்து தடைபடுறத அந்த மூத்த குழந்தையால் ஏற்றுக்கவே முடியாதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த இளைய குழந்தை. ஆக இயல்பாகவே அந்த இளைய குழந்தை மேலே அந்த கோபமும் ஒரு பொறாமையும் வர ஆரம்பிச்சிருதுங்க. இந்த சூழலை நீங்கள் சரியாக புரியணும்னு சொன்னால் கற்பனையாக ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன், அஃபண்ட் ஆகாதுங்க. உங்கள் கணவர் ஒருவேளை ஒரு நாள் ஒரு பெண்ணை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாருன்னு வைங்க, எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? கோபப்படுவீங்க, எரிச்சல் படுவீங்க, கத்துவீங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பெண்மணியாக இருந்தீங்கன்னு சொன்னால் துடப்பத்தை எடுத்து ரெண்டு பேருமே அடித்து காலி பண்ணிடுவீங்க. ஒரு சின்ன குழந்தை ஒரு ரெண்டு மூணு வயசில் இந்த ஒரு சிக்கலை எப்படிங்க சரியாக கையாளும்? அதுக்கு சரியாக எமோஷனை கையாளவும் தெரியாது, லாஜிக் அதை புரிஞ்சுக்கவும் தெரியாது. அந்த குழந்தைக்கு அந்த பிறந்திருக்கிற ரெண்டாவது குழந்தை ஒரு எதிரி தாங்க. தாய்கிட்ட இருந்து இது வரைக்கும் தனக்கு கிடைச்ச அன்பை பாசத்தை பங்கு போட வந்த ஒரு வில்லை. நீங்கள் அந்த ரெண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால் எவ்வளவுதான் தயாரிப்பு செய்து அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்திருந்தாலும், நம்ம வீட்டுக்கு ஒரு புது பாப்பா வர போறான்டா, நம்ம சேர்ந்து விளையாடலாம்டா, ஜாலியாக இருக்கும் அப்படிலாம் சொல்லியிருந்தாலும் அதை கண்டிப்பாக அந்த மூத்த குழந்தையால் உடனே ஏற்றுக்க முடியாதுங்க. அந்த குழந்தைக்கு பகிர்தல் அப்படிங்கிறது குறைவாக படுறது. நான் இதுவரைக்கும் பெற்ற அன்பை குறைக்கிறதுக்கு தட்டி பறிக்கிறது தான் ஒருத்தன் வரானே தவிர எப்படி அம்மாவுடைய அன்பை ஷேர் பண்ண முடியும்? அது ஒரு முட்டாயோ ஒரு பொம்மையோ கிடையாது அதை ஷேர் பண்ணி விளையாடுறதுக்கோ சாப்பிட்றதுக்கோ. அம்மாவுடைய அன்பு எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும் அப்படி சொல்லி தீவிரமாக அந்த மூத்த குழந்தை உணர்றங்க. உங்கள் வயிற்றுக்குள்ள அந்த குழந்தை வளர வளர உங்கள் வயிறு பெருசாகிறது அந்த மூத்த குழந்தை பார்க்க பார்க்க அவன் மனசுல ஒரு சந்தேகம் வளர ஆரம்பிச்சிடுங்க. ஆகா, பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அம்மாவுடைய வயிற்றுல இடம் பிடிச்சிட்டான். நீங்கள் வேற அந்த பிரசவ நேரம் நெருங்க நெருங்க ரொம்ப சோர்வாக படுத்திருப்பீங்க. முன்ன மாதிரி அந்த மூத்த குழந்தை கூட விளையாட மாட்டீங்க. அந்த குழந்தை உங்கள் வயிற்றில் தலை வச்சு படுக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டீங்க, ஏறி குதிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டீங்க. ஆக பிறக்கிறதுக்கு முன்னாலேயே என்ன அம்மாவிட்ட இருந்து பிரிச்சுட்டானே அப்படிங்கிற ஒரு உணர்வு அந்த மூத்த குழந்தைக்கு அழுத்தமாக மனசில் பதிஞ்சிறாங்க. ரெண்டாவது, அந்த மூத்த குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குற சில பொறுப்புகள், அந்த இளைய குழந்தையால் கிடைக்கிற சில சிரமங்கள்ங்க. அந்த மூத்த குழந்தையும் என்ன ஒரு குழந்தையாக தான் இருக்கிறான் அப்படிங்கிறத மறந்தே சில நேரங்கள் அந்த குழந்தைகிட்ட சில உதவிகளை செய்ய சொல்லுவீங்க. அம்மாவுக்கு தண்ணி எடுத்து கொடுறா, தம்பி பாப்பா அழுதுகிட்டு இருக்கிறான் பாடுறா, உன் கையில் இருக்கிற பொம்மையை கொஞ்சம் கொடுத்து விளையாடுறா அப்படி சொல்லி அந்த குழந்தைக்கு சில பொறுப்புகளை கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கு எரிச்சல் ஆகுதுங்க.
I don't have milk in there. I don't have milk inside.
எரிச்சல் ஆகுதுங்க. நான் இது வரைக்கும் தனியாக எந்த தொந்தரவும் இல்லாமல் அழகாக விளையாடிக்கிட்டு இருந்தேன், எல்லா உதவியும் அம்மா எனக்கு செய்து தந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அம்மா என்ன வேலை வாங்குறாங்க, என்ன விளையாட விடாமல் தம்பிக்கிட்ட விளையாட சொல்கிறாங்க, என் பொம்மையை பிடுங்கி தம்பிக்கு கொடுக்குறாங்க. இப்படி அவன் தனக்கு தரப்படுற அந்த புதிய பொறுப்பையும் புதிய சூழலையும் ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுவும் ஒரு ரெண்டு மூணு வயசில் என்னது என்னது அப்படிங்கிற ஒரு பொசசிவ்னஸ் அதிகமாக இருக்குங்க, ஒரு செல்ஃபிஷ்னஸ் அதிகமாக இருக்குங்க. அந்த நேரத்தில் அந்த குழந்தையோடைய பொம்மையை பிடுங்கி நீங்கள் தம்பி பாப்பாவுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் காண்டாயிடுவான். மூணாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்டென்ஷன் மூத்த குழந்தை மேலே இருந்து குறையிறது ஒரு காரணங்க. வழக்கமாகவே ஒரு ரெண்டு மூணு வயசு அப்படிங்கிறது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பருவங்க. ம் அவன் இப்போ வந்து நிறைய திறமைகளை புதுசாக கற்றுருப்பான். ஆடுறதுக்கு, பாடுறதுக்கு, வரைகிறதுக்கு, விளையாடுறதுக்கு, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் பாராட்டணும் அப்படி சொல்லி எதிர்பார்ப்பான். ஆனால் உங்களுடைய கவனமெல்லாம் இளைய குழந்தை மேலே இருக்கும். அதை பார்க்கும்போது அவனுக்கு வெறுப்பு வந்துடுறாங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா இளைய குழந்தைய நீங்கள் அதிகமாக கொஞ்சுறதை பார்க்கும்போது ஒரு பொறாமை வரங்க. வழக்கமாகவே சின்ன குழந்தைகளை நீங்கள் அதிகமாக கொஞ்சுவீங்க. இந்த குழந்தைய முன்னால் கொஞ்சிருப்பீங்க. இப்போ அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டான், அதனால கொஞ்சம் அது தப்பு இது தப்பு அப்படி சொல்லி கொஞ்சம் டிசிப்ளின் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. முன்ன போல் அந்த குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருப்பீங்க. ஆக இந்த ரெண்டாவது குழந்தைய நீங்கள் இப்போ புதுசாக கொஞ்சுறதை பார்த்த உடனே இவனுக்கு பழைய ஞாபகமெல்லாம் வந்துடும். ஆக எனக்கு கிடைச்ச ஒரு காலத்தில் கிடைச்ச அந்த கொஞ்சுதல், அந்த பாராட்டு, அந்த சீராட்டு, அந்த தாலாட்டு, அந்த பாட்டு எல்லாமே இப்போ இவனுக்கு கிடைக்குதே, எனக்கு கிடைக்காதது அவனுக்கு கிடைக்குதே அப்படிங்கிற ஒரு கோபம் அந்த குழந்தை மனசில் வந்துடுறாங்க. வழக்கமாக இந்த சகோதர பொறாமையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், முதல் குழந்தைக்கு இரண்டாவது குழந்தைக்கு இடையே எந்த அளவுக்கு வயசு வித்தியாசம் குறையுதோ அந்த வயசு வித்தியாசம் குறைய குறைய பொறாமையினுடைய அளவு கூடுங்க. ஒருவேளை மூத்த குழந்தைக்கு பத்து வயசு ஆகுது, இளைய குழந்தை இப்போ தான் பிறந்திருக்குதுன்னு சொன்னால் மூத்த குழந்தைக்கு கொஞ்சம் அந்த சூழல்களை புரிந்து கொள்றதுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், ஒரு உணர்வு ஆளுமை இருக்கும், கொஞ்சம் நல்லது கெட்டதுகள் அந்த குழந்தை தெரிஞ்சிருக்கும். அதனால் ரொம்ப ஒன்றும் அந்த குழந்தை மேலே பொறாமப்படாது. அது தனியாக விளையாடுறதுக்கும் படிக்கிறதுக்கும் அதனுடைய செயல்களை செய்கிறதுக்கும் நேரம் பழகியிருப்பான். ஆனால் ஒருவேளை மூத்த குழந்தைக்கு இன்னும் ரெண்டு வயசுலேருந்து மூணு வயசுக்குள்ளே இருக்குது, மேக்சிமம் அஞ்சு வயசுக்குள்ளே இருந்ததுனாலே அந்த குழந்தை இன்னும் அம்மா கூட ரொம்ப அட்டாச்சாக தான் இருக்காங்க. எல்லாத்துக்கும் அம்மாவை சார்ந்து தான் இருக்கும். ஆக பிறக்கிற ஒரு புது குழந்தை கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஒரு த்ரெட்டாக தாங்க இருக்கும், ஒரு கவலையை தான் கொண்டு வரும். உளவியல் ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இரண்டு பெண் குழந்தைகளுக்கு நடுவில் அல்லது ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தைக்கு நடுவில் இருக்கிற அந்த பொறாமை உணர்வை விட இரண்டு ஆண் குழந்தைகளாக ஒரு குடும்பத்தில் இருந்துட்டாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பொறாமை உணர்வு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்கங்க. அதுவும் பிறக்கிற குழந்தையும் ஒரு ஆண் குழந்தை, அந்த ரெண்டு மூணு வயசில் இருக்கிறதும் ஒரு ஆண் குழந்தைன்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனைக்கு பஞ்சமே இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த தம்பி பாப்பாவோட மூத்தவரை ஒப்பிட்டு பேசுகிறது, அது நீங்கள் செய்கிற தவறு. சில வேளைகளில் அந்த குழந்தை சமத்தா தூங்கிட்டு இருக்கும், இந்த குழந்தை ஓடி ஆடி சத்தம் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கும். அந்த தம்பி பாப்பா எவ்வளவு சமத்தை தூங்கிட்டு இருக்கிறான் பாடுற, நீயும் போய் தூங்குடா நேரமாச்சுடா அப்படி சொல்லி ஒப்பிட்டு பேசுகிறத அந்த மூத்த குழந்தையால ஏற்றுக்க முடியாதுங்க. ஏன்னா இது வரைக்கும் அவர் வச்சது தான் சட்டம் வீட்டில். அவர் ஓடி திரியிறது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் முழிச்சிருப்பீங்க. இப்போ அந்த ரெண்டாவது குழந்தைக்காக அவரை கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறீங்க, ஒப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறீங்க. அதெல்லாம் அந்த குழந்தைக்கு வருத்தத்தை கொண்டு வராங்க. அதுவும் சில நேரங்களில் வீட்டுக்கு வர பெரியவங்கள்ட்ட அந்த சின்ன குழந்தையுடைய இயல்பை மூத்த குழந்தை கூட சுட்டி காட்டி சொல்லிடுவீங்க. சின்ன குழந்தை எவ்வளோ அழகாக சிரிக்கிறான் பாருங்க, மூத்தவன் செடு மூஞ்சி எப்பவும் மூஞ்ச மும்முனி வச்சிருப்பான் அப்படி சொல்லி குழந்தைகளுடைய பர்சனாலிட்டி டெம்பரமெண்ட் வித்தியாசங்க. நீங்கள் அதை ஒப்பிட்டு வெளிப்படையாக சொல்லும்போது மூத்த குழந்தைக்கு காயமாயிடுங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகளும் ஏதாவது ஒரு தருணத்தில் சண்டை போடும்போது நீங்கள் அந்த இளைய குழந்தை சார்பாக தீர்ப்பு சொல்கிறது, அது அந்த மூத்த குழந்தைக்கு பயங்கரமான ஒரு மன வருத்தத்தை கொடுக்குங்க. அந்த இளைய குழந்தை கொஞ்சம் வளர்ந்து ஒரு வயசாயிடுச்சுன்னு வைங்க, இப்போ அந்த குழந்தைங்க கொஞ்சம் அடிக்க ஆரம்பிக்கும், ரெண்டு வாரம் சண்டை போட ஆரம்பிப்பாங்க. யார் முதல்ல சண்டையை உருவாக்குன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் விசாரிக்காமல் எப்போவுமே அந்த இளைய குழந்தை சார்பாக தான் முடிவெடுப்பீங்க. அது அந்த மூத்த குழந்தைக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்கும். இயல்பாகவே அந்த இளைய குழந்தையை வெறுக்க ஆரம்பிக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா அந்த மூத்த குழந்தை செய்கிற சேட்டைகளுக்காக குறும்புகளுக்காக அந்த குழந்தையை திட்டுறது அடிக்கிறதுங்க. வழக்கமாகவே ரெண்டு மூணு வயசு குழந்தைகள் வந்து கொஞ்சம் குறுகுறுப்பான குழந்தைகள் தான், ரொம்ப குறும்பு செய்வாங்க, அங்கங்கே ஓடுவாங்க. ஆக உங்களை வந்து அதிகமாக சோதிப்பாங்க, உங்களுடைய பவுண்டரியை செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை சோதிக்கிறது எப்படி? நேரடியாக சோதிக்காமல் அந்த குழந்தைய, அந்த சின்ன குழந்தைய ஏதாவது செய்தால் கிள்ளுன்னு அடித்தா நீங்கள் கோபப்படுவீங்களே அப்படி சொல்லி அந்த இளைய குழந்தைய சீண்ட ஆரம்பிப்பாங்க. சீண்ட ஆரம்பித்த உடனே நீங்கள் அந்த குழந்தைய கரெக்டாக கற்றுக் கொடுக்காம கத்துனாலோ திட்டுனாலோ அடித்தாலோ உங்கள் மேலேயும் கோபம் வரும், அதே போல் அந்த இளைய குழந்தை மேலேயும் கோபம் வருங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா உணர்வுகளை இன்னும் சரியாக கையாள தெரியாமங்க. எப்படி அந்த நம்ம அடித்தா அந்த குழந்தைக்கு வலிக்குமே அப்படிங்கிற உணர்வும் அந்த குழந்தைகளுக்கு இன்னும் வளரலை. அந்த குழந்தைக்கும் கவலை இருக்கும், கோபம் வரும். அப்போ எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாது. அந்த இளைய குழந்தையை அடிக்கிறது கிள்றது அப்படி சொல்லி அந்த கோபத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சுடுவாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் அந்த மூத்த குழந்தையுடைய டெம்பரமெண்ட்டுங்க. ஒருவேளை அந்த மூத்த குழந்தை ஒரு செட்டில்டு பேபியாக இருந்ததுன்னு சொன்னால் இளைய குழந்தைய நீங்கள் பாராட்டுறதோ கொஞ்சுறதோ பெருசாக அந்த குழந்தைய பாதிக்காது. ஆனால் ஒருவேளை அந்த மூத்த குழந்தை ஒரு சென்சிட்டிவ் பேபியாக இருந்துட்டான்னு சொன்னால் அந்த இளைய குழந்தைய நீங்கள் பாராட்டுறது, கொஞ்சுறது, நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகள் எல்லாம் அந்த மூத்த குழந்தை உள்வாங்கி அம்மா வந்து என்னை அவாய்ட் பண்ணுறாங்க, இளைய குழந்தைக்கு தான் ரொம்ப பாசம் கொடுக்குறாங்க அப்படி சொல்லி அவன் மனசுக்குள்ளே பதிஞ்சிட்டுன்னு சொன்னால் அந்த பொறாமை உணர்வு வலுவாயிட்டே தான் போங்க போக போக. ஆக இவ்வளவு சிக்கலாக தோன்ற இந்த சகோதர பொறாமையை ரொம்ப சிம்பிளாக நீங்கள் கையாள முடியுங்க. அது எப்படி அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். விரைவில் சந்திப்போம். நன்றி.